அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். அதிக இரத்தப்போக்கு பெரும்பாடு, இதற்கு ஒரு மருத்துவ பதிவு. பட்டு பஸ்பம் 10 கிராம், பூங்காவி செந்தூரம் 10 கிராம், அன்னபேதி செந்தூரம் 10 கிராம், நாவல்கொட்டை பொடி 10 கிராம், இவைகளையெல்லாம் ஒன்றா கலந்து 200 மில்லிகிராம் அளவு காலையில் மாலையில் வெண்ணெயில் அல்லது அசோகா கிருதம் இவற்றில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா அதிகமான உதிரப்போக்கு கட்டுப்படும். சில பேர் தொடர்ந்து ஒரு 15 நாளில் கூட போகும். அதனால் அவங்க ரொம்ப உடம்பு சோர்வு ஏற்பட்டு பலவீனமாகவும், சில பேருக்கு ஜுரம் கூட வரும் தொடர்ச்சியான உதிரப்போக்குனால. அதெல்லாம் இந்த மருந்து சாப்பிட்டிங்கன்னா கட்டுப்படும். அசோகாதி வடி, சர்பத் ஜாமுன், தண்ணீர் விட்ட நெய், சதாவரி கிருதம், சதாவரி லேகியம், அசோகாரிஷ்டம், சுகுமார ரசாயனம், இப்படிப்பட்ட மருந்துகள்லாம் கூட இந்த அதிகமான உதிரப்போக்கை கட்டுப்படுத்தும். இது எல்லாமே சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க. உங்களுக்கு மேலும் மருத்துவ ஆலோசனை வேணும்னா என்னிடம் ஃபோன் செய்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் அதற்கு சிறந்த தீர்வு சொல்கிறேன். பெண்கள் சம்பந்தமான எந்த விதமான குழந்தை பாக்கியம் சம்பந்தமான குறைபாடுகள் இருந்தாலும், மற்ற எந்த வியாதி இருந்தாலும் நீங்கள் என்னோட பேசலாம். பேசுனீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஆலோசனையை உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் கேட்டு பயனடையலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.